Mooligai Kappom அன்பர்களுக்கு வணக்கம். நான் கண்ணகி ராஜகோபால். நான் வீட்டில் ஒரு 400 வகையான மூலிகை செடிகளும் 80 வகையான பழமரங்களும் பாரம்பரிய மரங்களும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நான் இன்றைக்கி சங்கங்குப்பிங்கிற ஒரு மூலிகையை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த சங்கங்குப்பிங்கிறது பீனாரி சங்கு, பீக்கலாத்தி அப்படின்னு பல இடங்களில் பல பேரில் அழைக்கப்படுது. இது பெரும்பாலும் பார்க்கு இந்த மாதிரி அதாவது இது கார்ப்பரேட் கம்பெனிகளில் அழகுக்காக வச்சுருப்பாங்க. நாம் இது ஒரு அழகு செடின்ட்டு கடந்து போவோம். ஆனால் இதில் உள்ள மருத்துவத்தோட மகத்துவத்தை நினச்சோம்னா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இந்த செடி பெரும்பாலும் கிராமங்களில் வாய்க்கால் ஓரத்துல எல்லாம் தானாக முளைச்சி கிடக்கும். ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா, கோழி பேன் வந்துருச்சுன்னா கோழியை கிராமங்களில் வளர்க்குறாங்களே, அப்போ ஒரு விதமான பூச்சி அது மேலே வரும். அது வந்துருச்சுன்னா வீட்டில் யாருமே இருக்க முடியாது. அப்படி ஒரு பிரச்சனை வரும்போது இந்த பீக்கலாத்தி அந்த சங்கங்குப்பி இலையை தான் கொண்டாந்து போட்டு அந்த கோழி பேனை விரட்டுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை இந்த சங்கங்குப்பி. இது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாகுதுன்னு பாருங்கள். அதாவது வாத பிரமேகம், சொறி சரங்கு, வெள்ளை, தவள சொறி, ரணம், கீழ்வாத குத்தல், மகாவாதம், வறட்டு இருமல், சர்ப்ப விஷம், இரத்த கிருமி, இதே மாதிரி காய்ச்சல், கடுமையான காய்ச்சல், காய்ச்சல்னு சொல்லக்கூடாது, கடுமையான காய்ச்சல், இது எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான மருந்துங்க இது. அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி சாப்பிடணும்னா, இந்த இலையை நல்லா வதக்கி அதை இந்த கட்டிகள்லாம் வந்துச்சுன்னா அதில் கட்டினோம்னா உடனே கட்டி பழுத்து உடஞ்சி போயிடும். அதே மாதிரி இந்த இலையை கொண்டு வந்து போட்டு ஒரு 10 இலையை கொண்டாந்து போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி கால் டம்ளரை சுண்டை காய்ச்சி அதை குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா விட்டு விட்டு வர்ற ஜுரம், விடாமல் அடிச்சுக்கிட்டே இருக்கிற ஜுரம், மலேரியா காய்ச்சல், இந்த மாதிரி ரொம்ப கோரமான ஜுரம்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப தாங்கவே முடியாது அவங்களுக்கு. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இதை இலையை கஷாயம் போட்டு குடித்தோம்னா உடனடியாக ஜுரம் நிற்கிங்க. இப்போ கூட இந்த வைரஸ்லாம் வருது இல்லையா, இது கூட வர்றப்போ இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த சங்கங்குப்பி மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். எப்படின்னா, இன்னொன்று என்னென்னா, பாம்பு கடிச்சிட்டுனா உடனே இதை கஷாயம் போட்டு கொடுத்தோம்னா பாம்போட விஷம் நீங்கும். இப்படி பல வைத்தியங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் பைத்தியம், சித்தப்பிரமை இந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அதாவது சித்தப்பிரமை வந்துட்டால் கத்துவாங்க கிடந்து. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலான்னா, அந்த இலையை நல்லா காய்ச்சி, இந்த இலையை நல்லா வெண்ணி தண்ணி மாதிரி வெண்ணி தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி ஒரு ஒரு கிட்ட ஒரு குளிக்கிற அளவுக்கு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அவங்க தலையில் ஊற்றி அதை குளிப்பாட்டும் போது அவங்களுக்கு அந்த மூளைக்கு போய் மூளையை குளிர்ச்சி அடைய செய்து அந்த பிரச்சனையானது சரியாகும். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாந்தம் அடைவாங்க. இது வந்து அந்த காலத்தில் செய்யப்பட்ட ஒரு முறை. இது மாதிரி பல அற்புத விஷயங்களுக்கு பயன்படக்கூடியது இந்த சங்கங்குப்பி. இது இன்னும் சொல்லப்போனால் புற்றுநோய்கள்லாம் கூட மருந்துன்னு சொல்கிறாங்க. நிறைய போகர், அகத்தியர்லாம் இதை பற்றி சொல்லியிருக்கிறதா. நான் வந்து பெரும்பாலும் தேரையரோட பதார்த்த குணப்பாடங்கிற நூல்கள்லேருந்து தான் நான் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ கிராமங்களில் கூட இது எல்லோரும் சாதாரணமாக பயன்படுத்துவாங்க இந்த மூலிகையை. ஆனால் பயங்கர கசக்கும். கிட்டக்க போனாலே ஒரு மாதிரி பயங்கரமான நாத்தம் நாறும். அதனால தான் இதுக்கு பீனாரி சங்குன்னு. ஆனால் அது எந்த அளவுக்கு நாத்தம் இருக்கோ அந்த அளவுக்கு அதில் மருத்துவ பலனும் இருக்குது. அதனால் இதை ஒதுக்கி விடாமல் இதை கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பயனடைங்க. ஏன்னா பல மூலிகைகள் வந்து இன்றைக்கி வந்து ஷோவுக்காக வச்சுட்டு அதோட என்னது மகத்துவம் வந்து குறைஞ்சி போயிட்டு அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒன்று. அதனால் இந்த பீக்கலாத்தி, பீனாரி சங்கு, சங்கங்குப்பிங்கிற இந்த மூலிகையை வந்து எங்கே கிடைச்சாலும் நீங்கள் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். நம்ம mooligai kappom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.